விட்டதா? இல்லை இனிமேல் தான் வருமா? ரெயின்போ அண்ணா இனிமேல் தான் வரும் அண்ணா. இப்போ என்ன சிக்ஸ் மந்த்து ஓகேங்களா? ஆமாம், ஜூன் ஜூன் மாதம் என்னோட பர்த்டே ஓகேங்களா? அக்கா நீங்கள் பிறந்த வருடம் என்ன? நான் பிறந்த வருடம் two thousand two thousand six. Date வந்து six six two thousand. Subramani அண்ணா நல்லா போகுது, உங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா ரெயின்போ என்று சொன்னாலே போதும், அண்ணா என்று சொல்லி என்னை உயரத்தில் உயர்த்தி வைக்காதீர்கள். அப்படிலாம் இல்லை, நான் என்னதான் இருந்தாலும் ஆக்சுவலி நீங்கள் வந்து வயசுல சின்னவங்களா பெரியவங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோட லைஃப்க்கு நீங்கள் வரும்போது உங்ககிட்ட நான் கரெக்டாக ரெஸ்பெக்டாக பேசணும் இல்லைங்களா? அதானே கரெக்டு. அது அண்ணாவோ தம்பியோ அப்பாவோ அவங்க அதுக்கப்புறம் நான் அண்ணா, நான் அப்பா, நான் தம்பி அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் கூப்பிட்டுப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவரை நல்ல விதமா போகுது அக்ஷயா அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் கமெண்ட் வாசி என்னது? நீங்கள் கமெண்ட் வாசிக்கிட்டே பத்து நிமிடம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சகோதரி, நன்றி. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, thank you so much Anna. Please உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே சித்தி, நீங்களும் இன்னும் இன்ஸ்டா அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஐயோ அண்ணா, நான் மறந்து மறந்து போயிடுறேன். நான் கண்டிப்பாக நான் இன்னைக்கு கொடுக்குறேன் ஓகேங்களா குணா அண்ணா? இனிமேல் எப்படி என்று தெரியவில்லை அக்ஷய் அப்படிங்கிறாங்க. புதிதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றி ரமேஷ் தே துரை அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. அக்கா திருச்சியில எங்க அக்கா? நானும் திருச்சி தான். திருச்சியில வந்து நான் புதுக்கோட்டை போகிற லைன்ல இருக்கேன் அண்ணா. ஓகேங்களா? சபரி அண்ணா நல்ல உணவு அப்படின்னு சொல்றாங்க. Hi sister, how are you? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? ஹாய் அம்மா தமிழ் கிங் அண்ணா welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live அண்ணா. இங்கே சண்டே வந்து முட்டை குழம்பு தான் அண்ணா. அன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் எடுக்கல, ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்குக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் எடுக்கல. ஏன்னா எப்பவுமே நான்வெஜ் வீட்டில் சமைக்கிறோம் அப்படின்னாலுமே ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நான் சமைப்பேன். ஏன்னா தம்பியே பார்த்துக்கணும் இல்லைங்களா? அதனால வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் நான்வெஜ் எடுப்போம் சண்டே வந்து. அவங்க ஒர்க்குக்கு போயிட்டாங்க அப்படின்னா நாங்கள் எடுக்க மாட்டோம். ஹாய் அக்கா, ஹாய் குட்டி அண்ணா, ஹாய் welcome. கண்ணாடி மட்டும் உங்களை பார்த்தால் அந்த கண்ணாடியே வெக்கப்படும். ஐயோ, ஏனென்றால் என்னை விட இவ்வளவு அழகா இருக்கிறாங்க என்று. அண்ணா எப்படிதான் அண்ணா நீங்க வேற. உங்க நேம் என்ன? நசீர் ப்ரோ. எப்படித்தானோ அப்படிலாம் எதுவும் இல்லை ப்ரோ. ஆனால் வேலை பார்ப்பது அமெரிக்காவில். இப்பொழுது நான் அமெரிக்காவில் உங்கள் லைவ் பார்த்து கொண்டிருக்கிறேன் அக்கா. அப்படிங்களா? Thank you rainbow அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. Thank you so much. Please உறவுகளை லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நம்மளோட வீடியோஸையும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா? அக்கா நான் துறையூர். ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. சுப்பிரமணிய அண்ணா ஓகே அண்ணா. நிர்மலா நீங்கள் எந்த ஊர்? நிர்மலா இல்லைங்க, என்னோட name Mallika. I am Trichy. Chandra மோகன் ப்ரோ ஹாய், வாங்க welcome. Mahi வாங்க ஃப்ரெண்ட், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராமச்சந்திரன் அண்ணா புதிதாக கல்யாணம் ஆனவர்கள் போல இருக்கீங்க, வாங்க வணக்கம். உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு முறை சிரிங்க பார்க்கலாம். அச்சச்சோ, அதென்ன எனக்கு பிடிச்ச மாதிரி சிரினா நான் எப்படி சிரிக்கிறது புரியலையே.
How are you sister? Fine Anna, fine Magi friend fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்ல உணவு சாப்பிடவில்லை, புளி சாதம் சிக்கன் கிரேவி மட்டும்தான் சாப்பிட்டேன் சுப்பிரமணி அப்படிங்கிறாங்க. Good evening sister. Good evening Magi. Good evening. என்னுடைய பர்த்டே முடிந்து விட்டது அக்கா, பிப்ரவரி ஃபோர்டீன். ஓ அப்படிங்களா? Okay okay Rainbow, okay. Happy Sunday sister. Thank you so much Magi. Happy Sunday. கண்ணுக்கு வைப்பாங்க மை, என் அக்கா வைக்கும் தலைப்பு வாயில வை, வாயில கை வை, அப்படிதானே அக்ஷயா சிஸ்டர்? என்ன பயங்கரமா போட்டுட்டு இருக்கீங்க. கண்ணுக்கு வைப்பாங்க மை, என் அக்கா வைப்பாங்க, என் அக்கா வைக்கும் தலைப்புக்கு வாயில் வை கை. அச்சோ கடவுளே. ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய், welcome. இரவு நேரத்தில் நான் உங்களை அதிகம் நேரம் பார்ப்பேன். யூடியூப்பில் நீங்கள் லைவ் வர மாட்டீங்க. ரெயின்போ அண்ணா, நான் நைட்லலாம் மோஸ்ட்லி லைவ் வரமாட்டேண்ணா. ஏன்னா தம்பி வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தூங்குவான். அந்த டைம் வந்து நான் லைவ் வருவேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒர்க் முடிச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நைட்டில் மோஸ்ட்லி லைவ் போட மாட்டோம். எப்பயாவது ஒரு நாள் ரேராக போடுவேன், அவ்வளோதான்ண்ணா. அதிகமாக போட்டதில்லை நான். ஃபஸ்ட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். கண்டிப்பாக இனிமேல் பண்ண பண்ண மாட்டீங்க. இனி நான் கேட்க மாட்டேன் சித்தி, பாய். குணா அண்ணா அப்படிலாம் இல்லை அண்ணா, நான் மறந்துட்டேன் அண்ணா, மறந்துட்டேன். ராமசாமி அண்ணா வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க அண்ணா? நான் இருபத்தெட்டாவது லைக் போட்டு விட்டேன் தங்கச்சி. ஓகே பாய். நான் திருவண்ணாமலையிலிருந்து. நான் எந்த ஊர் தெரியுமா? திருவண்ணாமலை.